ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் அநேகர் சாட்சி எழுதி அனுப்புறீங்க, ஃபோன் மூலமாக சொல்கிறீங்க, கர்த்தர் இந்த வசனத்தின் மூலமாக தான் நான் அன்னைக்கு உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிலாம் சாட்சி சொல்கிறீங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் பெற்றுக்கொண்ட சாட்சிகளை எங்களுக்கு எழுதி அனுப்புங்க, பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில எப்படியாவது என்னுடைய சுக வாழ்க்கையை துளிர்க்க மாட்டாரா, என் சுக வாழ்வு துளிர்க்காதா, என் பட்டுப்போன வாழ்க்கை துளிர்க்காதா என்று சொல்லி நீங்க ஏங்கி தவித்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? இன்றைக்கு உங்களுடைய சுக வாழ்வை தேவன் துளிர்க்க பண்ணி உங்கள் நலமான வாழ்க்கைக்குள்ளாக அவர் பிரவேசிக்க பண்ண போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா 58ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து, உன் சுக வாழ்வு சீக்கிரமாய் துளிர்க்க போகிறது. நீ நலமான வாழ்க்கைக்குள்ளாக கடந்து செல்ல போகிறாய். கர்த்தருடைய மகிமை உனக்கு பின்னால் இருந்து காக்கிறதாய் காணப்படுகிறபடியினாலே இந்த சுக வாழ்வு நித்திய நித்திய காலமாய் உனக்கு காணப்படும். ஏன்னா இந்த நாள்ல கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்கள கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளாய் கடந்து வருகிறது. எந்த காரியெல்லாம் முடிந்து போயிற்று, எந்த காரியெல்லாம் பட்டு போயிற்று அப்படின்னு சொல்லி நீங்க கலங்கி தவிக்கிறீங்களோ அந்த காரியத்திலெல்லாம் சுக வாழ்வை துளிர்க்க பண்ண போகிறார். உங்களுடைய பிள்ளைகளுடைய பிரிந்து போன நிலைமைகள், பிரிந்து போன வாழ்க்கை இந்த நாட்களிலே இணைந்து செயல்படும்படியான காரியத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். ஆண்டவரே, திருமணமாகி உடனடியான ஒரு பிரிவு வந்து விட்டதே, இந்த பிள்ளைகளை சேர்த்து வைக்க மாட்டீரா, என் பிள்ளை வாழ்க்கை இதோடு முடிந்து போயிற்றா என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்றாரு, உன் சுக வாழ்வு சீக்கிரமாய் துளிர்க்க போகிறது, உன் சுக வாழ்வு சீக்கிரமாய் துளிர்க்க போகிறது. உன் பட்டு போன வாழ்க்கை இந்த நாட்கள்ல வசந்த காலத்திற்குள்ளாக, இந்த நாட்களை துளிர்க்கிறதற்காக நீ காணப்பட போகிறாய். இந்த நாட்கள ஒரு மனமகிழ்ச்சி நாளுக்களாய் கடந்து வந்திருக்கிறார். கர்த்தருடைய மகிமை உன் பின்னால் இருந்து காத்து உன்னை ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் கொடுத்து உன்னை மேன்மைப்படுத்த போகிறது. கண்களை மூடி செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் உம்முடைய கரந்தோடு வல்லமை, உம்முடைய அபிஷேக வல்லமை உம்முடைய பிள்ளைகள் மேலே இப்போது இறங்குவதாக. இந்த நாளிலே தகப்பனுடைய சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும்படியான காரியத்தை நீர் செயல்படுத்த போகிறீர் ஐயா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. பிரிந்து போன குடும்பங்களை மீண்டுமாய் மறுபடியுமாய் நீர் கட்டப் போகிறீர் ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் தகப்பனே. இந்த நாட்கள தகப்பனே, என் வாழ்க்கை இதோடு முடிந்து போய்விட்டது என்று சொல்லி அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய வாழ்க்கை நீர் துளிர்க்க பண்ணி மகிழ்ச்சியும் சந்தோஷமும் காணும்படியான காரியத்தை நீர் செயல்படுத்த போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளில் ஆண்டவரே அப்பா, இந்த நாளிலே சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும் என்று சொன்ன வார்த்தையின்படி இவருடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சஞ்சலங்களும் தவிப்பும் ஓடி போகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.